வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஜார்க்கண்டில் எப்படியும் ஜெயித்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பழங்குடியின தலைவர்களை சந்திக்கக்கூடிய அஸ்ஸாம் முதலமைச்சர், அதையும் தாண்டி அஸ்ஸாம் முதலமைச்சர் பலவிதமான டெக்னிக்கலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. கட்சியை உடைப்பது, எம்எல்ஏக்களை இழுப்பது, இன்னும் குறிப்பாக சொன்னால் எம்எல்ஏக்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பது, அவங்களை ரிசார்ட்டில் தங்க வைக்கிறது, இப்படி பலவிதமான விஷயங்களை செய்யக்கூடியவர் தான் அஸ்ஸாமுடைய முதல்வர் ஹிமாந்த் பிஸ்வா சர்மா. அவர் தான் இப்போ இணை பொறுப்பாளர் ஜார்க்கண்டில். அவரும் சிவராஜ் சிங் சௌகானும். இப்போ என்ன bjpக்கு சிக்கல், அதை வந்து ஹேமந்த் சோரன் எப்படி அடிக்கிறாரு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து எந்த ஊரில் பிரச்சனை அப்படின்னாலும் congress கட்சி வந்து நம்ம இவரை அனுப்புவோம். யார்? சிவகுமார், டிகே சிவகுமார், கர்நாடகா, ரொம்ப திறமையாக பண்ணுவார். இப்போ இமாச்சல பிரதேசத்தில் கூட ஆட்சி கவர்றது அவர் தான் தடுத்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து இந்தியா முழுக்க வந்து ராஜ்யசபா தேர்தல் நடக்குது. சமாஜ்வாதியிலிருந்து கட்சிக்கினர் மாற்றி ஓட்டு போடுறாங்க bjpக்கு. பீகாரில் ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போடுறாங்க bjpக்கு. மகாராஷ்டிராவில் congress எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போடுறாங்க bjpக்கு. ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் bjp எம்எல்ஏக்கள் congress ஓட்டு போட்டது, அது கர்நாடகா, டிகே சிவகுமார். அதனால தான் அவர் மேலே இடி கேஸு, பல கேஸு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு டிகே சிவகுமாருக்கு ஒரு ஆப்போனண்ட்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஹிமாந்த் பிஸ்வா சர்மாவை கொண்டு வந்திருக்காரு modi. அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியா முழுக்க இந்த வேலை தான் பார்க்குறாரு. அவர் டிகே சிவகுமார் அதிகாரம் இல்லை, இவர் அதிகாரத்தோடு எல்லாம் பண்ணுறாரு. இப்போ எதுக்கு முக்கியத்துவம் பெறுறாரு? ஜார்க்கண்டில் மொத்தம் 81 தொகுதிகள். தேர்தல் அரசியலை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு இயங்கக்கூடிய கட்சி bjp. இப்போ bjp வந்து புள்ளி விவரத்தெல்லாம் பார்ப்பாங்க. 81 தொகுதியில் 28 தொகுதி பழங்குடியினர். கிட்டத்தட்ட 22.61% வந்து இன்றைக்கி வந்து ஜார்க்கண்ட் இனத்தில் வந்து பழங்குடியின மக்கள் இருக்காங்க. போன தேர்தலில் bjpக்கு ஓட்டு கிடைச்சதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் இனத்தினுடைய இடத்துல வந்து bjp தோல்வி. அதுதான் bjpக்கு இப்போ பிரச்சனை. ஏன்னா என்னங்க அது, ஹேமந்த் சோரன் ஆட்சியில் இருக்கார், அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான தொகுதிகளை bjp கைப்பற்றுது. ஆனால் பழங்குடியினர் ஏரியாவில் மட்டும் அடி வாங்குது. பழங்குடியினர் ஏன் ஓட்டு போடல, ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சுட்டாங்க, நம்பால் வந்து bjp உள்ளே வச்சிருச்சு அப்படின்னு அந்த கோபம் இருக்குது. டெல்லியில் கெஜ்ரிவாலை உள்ளே வச்சும் எஃபெக்ட் இல்லை, ஆனால் இங்கே அப்படி இல்லை, எஃபெக்ட் பெருசாக இருக்குது. அப்போ இந்த 28 தொகுதிகளில் மட்டும்தான் பாதிக்குமா, வேறு தொகுதிகளில் பாதிக்குமா அப்படிங்கிற கவலை இப்போ bjpக்கு இருக்குது. இதில் என்ன பண்ணுறாரு நம்ம ஹிமந்த் பிஸ்வா சர்மா? அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை பார்க்குறாரு, பழங்குடியின தலைவர்களை பார்க்குறாரு. அதில் முக்கியமானவர் யாருன்னா அர்ஜுன் முண்டா, ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் அவர். அவரே போன தடவை குந்தி தொகுதியில் தோக்குறார். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழங்குடியின வாக்கு அவருக்கே கிடைக்கல. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஹேமந்த் பிஸ்வா சர்மா ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது, என்ன பண்ணுறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது, எப்படியும் ஜெயிக்கணுங்கிறனால ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. யார் அந்த டீமு? அர்ஜுன் முண்டா, அப்புறம் வந்து பகத், அதுக்கு ஒரு சமீர் ஹோடா, கீதா ஹோடா, அப்புறம் வந்து சீதா ஹோடா, அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஆள். இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து அருண் ஹோரா, இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நம்ம எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்கோம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு, இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹேமந்த் சோரன் இடத்துக்கு போக முடியல அப்படின்னா போகிறதுக்கு என்ன வேலை பண்ணணும்? இப்போ modi ஆட்சிக்கு வந்து 100 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே 16 தடவை வந்துட்டார் இமான் பிஸ்வா சர்மா. ஏன்னா அவர் தான் அஸ்ஸாம் முதலமைச்சர், அஸ்ஸாம் வேலையை விட்டுட்டு இங்கே வந்துட்டு இருக்கார். திடீர்னு இப்போ இந்த சாம்பை சோரனை தூக்கிட்டு வந்தது இவர் தான், அவர் தான் அறிவிச்சார். அப்போ ஹேமந்த் சோரனுக்கு வலதுகரமாக இருந்த சாம்பை சோரனை தூக்கிட்டோம். ஏன்னா அந்த பெங்கால் டைகர் அப்படிங்கிறவரை தூக்கியாச்சு. அப்போ இன்றைக்கி சாம்பை சோரனை வச்சு ஒரு ஒரு உள்ளே வந்து ஒரு ஆட்டாட்டுவோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன இப்போ சிக்கல் வருதுன்னா, சாம்பை சோரன் அவருக்கு முதலமைச்சர் பதவி கேட்குறாரு பொழுது, அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது இப்போ. ஏன்னா அவங்க ஆட்கள் வந்து எவ்வளோ நாள் தான் தலைவர் வந்து இதாக இருக்கிறது, முதலமைச்சராக இருந்தோம், ஹேமந்த் சோரன் போன உடனே நம்மளை பதவி இருக்க சொன்னாங்க. இப்போ முதலமைச்சராக இருந்து சொகுசு கண்டுட்டோம், இனிமேல் எப்படி நம்ம எம்எல்ஏவாக இருக்கிறது, அமைச்சராக இருக்கிறது, BJPயில் முதலமைச்சர் கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காரு. அது ஒரு பெரிய சிக்கல் ஓடிட்டு இருக்குது. சாம்பை சோரனுக்கு வந்து அவங்க கொடுத்தாருன்னா, bjp கொடுத்தாருன்னா கட்சி உடையிற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணலாம், எப்படியும் ஜெயிக்கணும். அப்போ இந்த ஆட்களெல்லாம் கூப்பிட்டு, அர்ஜுன் முண்டாலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு, குந்தி தொகுதியில் நீங்கள் ஏன் தோத்தீங்க, உங்களை எதிர்த்து இருந்த வேட்பாளர் யார், அவர் மேலே ஏதாவது இடி கேஸ் இருக்கா, எல்லாம் அதுதானே. இதில் வந்து கீதா ஹோடாவும் சீதா ஹோடா இந்த 2 பேரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைங்க நம்ம தொகுதியில் வந்து கஷ்டம், பிரச்சனை ஆயிடுச்சு, ரொம்ப பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலான்னா, ஏற்கனவே எதிரில் இருக்கார்ல வாக்காளர், அவர் ஏதாவது விலைக்கு வாங்க முடியுமா, இப்படியான ஆலோசனைகள்லாம் போயிட்டு இருந்திருக்கு. இப்போ ஆளை தூக்கும் படலம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது இதுக்கு மிகப்பெரிய செக்காக இருக்கிறது ஹேமந்த் சோரன். அவர் என்ன பண்ணிட்டாரு, ரைட்டுப்பா எல்லாம் ஓகே, பழங்குடியினர் பகுதியெல்லாம் போய் ஓட்டு கேட்குறீங்க, சரி அஸ்ஸாமில் இருக்க பழங்குடியினரை நீங்கள் என்ன கிழிச்சிங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோலாம் வந்துருச்சு. அஸ்ஸாம்லேயே கிழிக்க முடியாத இந்த சிஎம் நம்ம ஊரில் வந்து என்ன பண்ண போகிறாரு, இது அங்கே மக்கள்கிட்ட எடுபடுது. அதுவும் இல்லாமல் நம்ம மணிப்பூர் சொல்லவே வேணாம், நிறைய பழங்குடியினருக்கு எதிராக bjp பண்ண விஷயம் அதெல்லாம் பெருசாக போயிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு எலெக்ஷனே வைக்க மாட்டாங்கங்கிற பிரச்சாரத்தை ஹேமந்த் சோரன் பண்ணிட்டார். இது அங்கே பெரும்பாலான மக்கள்கிட்ட எடுபடுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவ்வளோ படிப்பறிவு இல்லைங்கிறதுனால அவங்களாம் சுரங்கம் மூட்டும் தொழில் எல்லாம் தான் பார்க்குறாங்க. இப்போ உங்களுக்கு முக்கிய பிரச்சனை எதுன்னா வங்கதேசத்தில் ஊடுருவல். வங்கதேசத்தில் இந்த பக்கம் எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க, இருக்கிற பழங்குடியினருக்கு வேலை இல்லை.
இப்போ bjp என்ன சொல்லுதுன்னா, பாருங்க பழங்குடியினர் பார்த்துங்க வங்கதேசத்தினர் உள்ளே வந்துட்டாங்க, உங்களுக்கு வேலை இல்லை, ஊடுருவக்காரர்களை ஊக்குவிப்பது congress இந்தியா கூட்டணிங்கிற அந்த ஒரு பிட்டை போடுறாரு. ஆனால் அந்த பக்கம் ஹேமந்த் சோரன்னா இல்லை இல்லை ஊடுருவக்காரெல்லாம் தடுத்துட்டு தான் நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. என்ன ஒரு சிக்கல்னா, இதில் வந்து பழங்குடியின தலைவராக ஹேமந்த் சோரன் இருக்கார், அவங்க அப்பா சிபு சோரன் இருந்தார். இந்த குட்டி பழங்குடியின தலைவர்கள் இருப்பாங்கள்ல, முன்னாள் அமைச்சர்கள், இது bjp, அவங்கள வச்சு இவரை எதிர்கொள்ள முடியல. ஏன்னா இவர் தான் வந்து பெரிய தலைவர், ஏன்னா இவர் தான் அடையாளமாக இருக்காங்க. இப்போ நான் கல்பனா சோரன் அவங்களும் வெளியில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, அவங்க மனைவி. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போட்டி மிக கடுமையாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி BJPக்கு அசாம் முதலமைச்சர், ஏன்னா அசாமில் கோட்டை விட போகுது பொழுது, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்கே வந்து வேலை பார்த்துருக்காரு. இதில் சௌகான் தான் அங்கே பொறுப்பாளர். சௌகானும் ஒரு பக்கம் வேலை பார்த்தாலும் சௌகானை மீறி இன்றைக்கி அதிகாரம் செலுத்தக்கூடியவர் யாருன்னா ஹேமந்த் சிங் பிஸ்வாஸ் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த 81 தொகுதியில் 28 தொகுதி பழங்குடியினர் போயிடுது. மிச்சமுள்ள 20 தொகுதி, 28 + 20 48, இன்னொரு 20 தொகுதி யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய நம்ம ஹேமந்த் சோரன் இருக்கார், அவரில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அவங்கெல்லாம் மிக வலுவாக இருக்காங்க, எதிர்த்து சண்டை போடுவாங்க. உங்களுக்கு தெரியும், போன நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் அவர் வீட்டில் பணம் இருக்குன்னு சொல்லி அவர் அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போவும் அதை எதிர்பார்க்குறாங்க, எந்த நேரத்துலையும் அமலாக்கத்துறை வரலான்ட்டு. இப்போவே, அதாவது ஹேமந்த் சோரன் கட்சி இப்போவே பணப்பட்டுவாடை பண்ணி எல்லா ஊருக்கும் போயிடுச்சான் பணம். ஏன்னா நம்ம சிஎம் ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது, ஓட தான் விட்றாரு. என்ன ஒரே நம்பிக்கை அப்படின்னா, BJPக்கு என்ன நம்பிக்கைன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து பெருச அளவுக்கு ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அரசு மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. இப்போ கருத்து கணிப்பெல்லாம் வரும்போது bjp தான் ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அது வந்து ஹேமந்த் சோரன் இந்த தடவை அவுட் ஆயிடுவாருன்னு தான் எல்லா கருத்து கணிப்பும் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, ஹேமந்த் சோரனும் வலுவாக டஃப் கொடுக்குறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ என்ன ஒன்று, அந்த 28 தொகுதிகளை bjp அடி வாங்கினால் BJPக்கு கடும் சிக்கல், மக்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா சம்பை சோரன் போய் பாருங்கள், நான் வந்து ஹேமந்த் சோரன் இருக்கார், அவர் என்னை ஏமாற்றிட்டார், நான் BJPயில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி ஒத்துக்குவாங்களா மக்கள்? ஏன்னா bjp மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. bjp தான் நம்பால தூக்கி உள்ளே வச்சது, நம்பால் சோம்பை சோரன் எட்டப்பம்னா ரெண்டு பேர் சேர்ந்துட்டாருங்கிற கோஷம் மக்கள்கிட்ட எடுபடுறதா சொல்கிறாங்க. சொல்ல முடியாது, ஒரு பெரிய மேஜிக் நேரம்லாம். இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா, rahulgandhi, பிரியங்கா எல்லாம் போய் பிரச்சாரத்துக்கு போகணும். ஹேமந்த் சோரனும் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடுவாரான்னு தெரில. ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின தலைவர், அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த தடவை நம்ம தோத்தோம்னா நிரந்தரமாக தூக்கி உள்ளே வச்சுருவார் modi ன்னு தெரிஞ்சு, அதிகாரம் இருக்க வரைக்கும் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பகத்து, சமீர் சோரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு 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 முடிவில் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி முதலமைச்சர் முகமாக இன்னும் அர்ஜுன் முண்டாவையோ யாரையுமே bjp அறிவிக்கலை. அப்போ சாம்பை சோரனுக்கும் அர்ஜுன் முண்டாவுக்கும் இடையில ஒரு டஃப் ஓடிட்டு இருக்குது. இதில் என்னென்னா, ஹேமந்த் பிஸ்வா சர்மா வந்து பார்த்தபோது கூட சாம்பை சோரன்ட்ட பெருசாக அது உள்ள எதுவும் அவர்கிட்ட ஆலோசனை பண்ணல.
ஏற்கனவே BJPயில் இருக்கக்கூடிய பழங்குடியின தலைவர்கிட்ட மட்டும் ஆலோசனை பண்ணுறார். இது வேற ஒரு பெரிய எதிர்ப்பு. அதனால் சாம்பை சோரனை உள்ளே இழுத்து அவரே காலி பண்ணிடுவார் பொழுது BJPங்கிற குரல்களும் எல்லாம் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.